கொஞ்ச நஞ்ச மான மரியாதை இருந்துச்சு. கொஞ்ச நஞ்சம் இருந்த மான மரியாதையையும் ஆப்கானிஸ்தான் காலிலே போட்டு கும்பிட்டு விழுந்து விட்டார்கள் மோடி அண்ட் கோ. அது என்ன நடந்தது என்பதை இப்பொழுது பார்ப்போம். அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் பப்ளிகேஷன் வழங்கும் பேச்சுரிமை யூடியூப் சேனல். கடந்த அக்டோபர் 6ஆம் தேதி, இந்த மாதம் 6ஆம் தேதி இந்தியாவிற்கு அரசு முறை பயணமாக வந்திருக்கிறார் ஆப்கானிஸ்தானுடைய வெளியுறவு அமைச்சர் அமீர்கான் முத்தகி. அவர் ஒரு டெலிகேஷன் கூட்டிகிட்டு வந்திருக்கார். கூட்டிகிட்டு வந்தாரா இல்லை ஆப்கானிஸ்தான் காலில் விழுந்து இந்தியா எப்படியாவது வரங்க அப்படின்னு சொல்லி வெற்றிலை பாக்கு வைத்து வரவேற்றார்களா என்ற சந்தேகத்தை கிளப்புகிறது. ஏன் இப்பொழுது அவசரமாக ஆப்கானிஸ்தான் வெளியுறவு அமைச்சரை இந்தியா வரவழைத்து வெற்றிலை பாக்கு வைத்து மரியாதை செய்கிறது என்றால் அதில் முக்கியமான விஷயமெல்லாம் இருக்கு. பாகிஸ்தான் சவுதி அரேபியாவோடு முக்கியமான வரலாற்று சிறப்பு மிக்க இராணுவ ஒப்பந்தம் செய்து கொண்டிருக்கிறது. ஒருத்தர் அடித்தா இன்னொருத்தர் போகணும் அப்படிங்கிற ஒரு இராணுவ ஒப்பந்தம் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. அமெரிக்கா முழுக்க முழுக்க பாகிஸ்தான் பக்கம் சாய்ந்து விட்டது. சீனாவும் ரஷ்யாவும் இந்தியாவை சந்தேக கண் கொண்டு பார்க்கிறார்கள். ஜப்பான் நீங்கள் வெளியே போங்கன்ட்டாங்க. சீனாவை நீங்கள் ஆதரிக்கிறீங்களா? தென்சீன கடல் யாருக்கு சொந்தம்? பிலிப்பைன் உள்ளிட்ட Vietnam, Philippine, Vietnam, Thailand, Cambodia, Singapore, Malaysia இத்தனை நாடுகளும் சீனாவுக்கு எதிராக இருக்கு. ஒரே ஒரு நாடு வடகொரியா தவிர மற்ற அத்தனை தென்கொரியா எல்லா நாடுகளும் தென்சீன கடல் விஷயமாக, தென்சீன கடல் தீவுகள் விஷயமாக சீனாவுக்கு எதிராக ஒரு கூட்டணியை உருவாக்கி கொண்டிருக்கிற நேரத்தில் நீங்கள் சீனாவுக்கு ஜாலரா போட்டீங்க. சீனாவுக்கும் உங்களை பிடிக்கல. சீனா ரஷ்யாவோட முழுக்க முழுக்க சேர்ந்து கொண்டார்கள். வளைகுடா நாடுகள் முழுக்க முழுக்க இப்பொழுது பாகிஸ்தானை நம்புகிறார்கள். பாகிஸ்தான் மிகப்பெரிய இராணுவ பலம் உள்ள நாடு. அது சிந்தூர் வாரில் அவங்க நிரூபிச்சிட்டாங்க. ஆக இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்தியாவிற்கு ஒரு இஸ்லாமிய நண்பன் தேவைப்படுகிறான். அதுவும் இந்த ஆப்கானிஸ்தான். ஆகவே இவர்கள்தான் வழியை சென்று ஆப்கானிஸ்தானை காலில் விழுகாத குறையாக எங்கள் நாட்டுக்கு வந்துட்டு போங்க, வந்து விருந்து சாப்பிட்டு போங்க என்று இவர்கள் கூப்பிட, அவர்கள் மறுக்க, இவர்கள் அழைக்க, அதன் பிறகு சரி போனா போகுது வர்றேன் அப்படின்னு சொல்லி வந்திருக்கார் இந்த அமீர்கான் முத்தகி, வெளியுறவுத்துறை அமைச்சர். இதற்கு முன்பும் வெற்றிலை பார்க்கெல்லாம் வைத்தார்கள். வாஜ்பாய் காலத்தில் ஏர் இந்தியா விமானத்தை கடத்தி வைத்துக் கொண்டு காந்தகாரிலே பேரம் பேசி 8 கோடி ரூபாய் பணத்தையும் வாங்கி கொண்டு தீவிரவாதி மசூத் அசாரை விடுவித்ததும் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி தான். 8 கோடி ரூபாயையும் கொடுத்து தீவிரவாதிகளையும் விடுவித்தது பாரதிய ஜனதா கட்சி. இப்பொழுது அதே மாதிரி ஆப்கான் காலில் விழுந்து அவர்களை வர சொல்லி அவர்களை ஒரு நண்பன் போல காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அவனுக்கு இப்போ கொஞ்சம் தேவை, ஒரு நட்பு நாடு தேவை. என்னன்னா, அமெரிக்கா அவர்களுடைய பெல்காம் இராணுவ தளத்தை கேட்கிறான். அது எங்களுக்கு கொடுத்துரு அப்படின்னு சொல்லி அதிகாரமாக ட்ரம்ப் கேட்கிறார். அதே சமயம் பாகிஸ்தானோடும் முட்டல் மோதல், அந்த பலூச்சிஸ்தான் இந்த மாதிரி சம்பவங்களில் ஆப்கானிஸ்தானத்தினுடைய செல்வாக்கு, இதெல்லாம் சேர்ந்து ஆப்கானுக்கு ஒரு நண்பன் தேவைப்படுகிறான். ஆப்கானிஸ்தானத்துக்கு விமானப்படை என்பது குறையாக இருக்கிறது. அவ்வளவு பயிற்சி பெற்ற விமானிகள் இல்லை. விமானப்படையை அடித்து வீழ்த்துவதற்கான ஸ்டிங்கர் மிசைல், அந்த மாதிரி மிசைல்களை வச்சிருக்கானுங்களே ஒழிய விமான தாக்குதல் என்பது அவர்களுக்கு எட்டாக்கணி, ஹெலிகாப்டர் தாக்குதல் என்பது எட்டாக்கணி. அந்த மாதிரி விஷயம் அவர்களிடம் இல்லை. ஆக இந்த மாதிரி விஷயங்களில் இந்தியாவுடைய ஒத்துழைப்பை பெற்றுக்கொள்ளலாம் என்று அவர்கள் வந்தாலும் அவங்க அதையெல்லாம் காட்டிக்கிறல. நான் வருகிறேன், வருகிறோம் வர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்பொழுது பாகிஸ்தானோடு எல்லை மோதலிலே ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற ஆப்கானிஸ்தானத்துக்கு ஒரு நண்பன் தேவை. இருந்தாலும் பாருங்க, அவன் உலகின் மூன்றாவது அல்லது இரண்டாவது பெரிய பொருளாதார வல்லரசாக இருக்கின்ற இந்தியாவுக்கு ஆர்டர் போடுறான். சரி, நாங்கள் வர்றோம், ஆனால் பெண் பத்திரிகையாளர்கள் யாரும் வரக்கூடாது, அது அப்புறம் பெரிய பிரச்சனை ஆயிரும். பெண் பத்திரிகையாளர்கள் வரக்கூடாது, பெண்கள் முகத்திலே முழிக்கக்கூடாது நாங்கள் அப்படிங்கிறேன். பெண்கள் முகத்தில் முழிக்காமல் எப்படி அன்னுங்க எல்லாம் பிள்ளை பெற்றுக்கிறாங்க இவங்க தெரியலை, இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு தெரியலை. அதற்கும் சரி என்று சொல்லி மாபெரும் ஜனநாயக நாடு, பெண்களுக்கு சம உரிமை கொடுத்து வைத்திருக்கின்ற, அரசியல் சட்டப்படி சம உரிமை கொடுத்து வைத்திருக்கின்ற நாடு, பெண் ஜனாதிபதியை வைத்திருக்கிற நாடு, பெண் பிரதமரை சந்தித்த நாடு, பெண் பத்திரிகையாளருக்கு தடை போட்டுருச்சு இந்தியா. இந்த வெக்கக்கட்டை எங்கே கொண்டு சொல்றது? இவ்வளவெல்லாம் ஆப்கானிஸ்தான் சொன்னதற்கெல்லாம் தலையாட்டி கொண்டிருக்கின்ற இந்தியா கடைசியாக பேச்சுவார்த்தை என்ற பெயரில் டீ காஃபி டிஃபன் சாப்பிட்டு போண்டாவை வேஸ்ட் பண்ணி ஏதோ ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கிறார்கள். ஆனால் உள்ளுக்கு நடந்த பேச்சுவார்த்தையெல்லாம் வேற. ஆப்கானிஸ்தானத்திற்கு பணம் வேண்டும், மிகப்பெரிய அளவிலே பணம் வேண்டும், பணம் தேவை, பற்றாக்குறை இருக்கிறது. பெரிய ஒரு ஆற்று நீர் பாசத்திற்காக பெரிய ஒரு கால்வாயை தோண்டிக்கிட்டு இருக்காங்க, வெட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த கால்வாய் வெட்டப்பட்டால் ஆப்கானிஸ்தானத்தில் மிகப்பெரிய அளவில் விவசாயம் செழிக்கும், மக்களுக்கு நிறைய வேலை வாய்ப்பு கிடைக்கும், நீர் மின்சாரம் எடுக்கலாம். அந்த திட்டத்திற்கு ஆப்கானிஸ்தானத்திற்கு நிறைய பல்லாயிரம் கோடி ரூபாய் தேவைப்படுகிறது. அந்த விஷயமாகவும் இன்னும் ஆயுத விஷயமாகவும் ஆயுதங்கள் இந்த மாதிரி பற்றாக்குறை விஷயமாகவும் அவர்கள் கேட்டிருப்பதாகவும் அதற்கு இந்தியா தலையாட்டி இருப்பதாகவும் நம்ப தகுந்த செய்திகள் உலா வருகின்றன.
யார் வீட்டு காசு எடுத்து யாருக்கு? இவன் ஏற்கனவே காந்தகாரில் விமானத்தை கொண்டு வந்து வச்சுக்கிட்டு 8 கோடி ரூபாய் வாங்கி கொண்டு தீவிரவாதிகளையும் ராஜமரியாதையோடு கூட்டி கொண்டு போனவர்களுக்கு அதை பற்றி ஒரு வார்த்தை கேட்குறாங்களா அவங்க? நம்ம ஆளுங்க என்னப்பா பண்ணிய அவங்க இந்த 8 கோடி என்னப்பா ஆச்சு? அதுக்கெல்லாம் கிடையாது, அதெல்லாம் கிடையாது, இன்னும் எவ்வளவு வேண்டுமானாலும் வாங்கி கொள்ளுங்கள் என்று அவர்களை வழியை அழைத்து அவர்களுக்கு வெற்றிலை பாக்கு வைத்து ஆப்கானிஸ்தானத்திற்கு உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடு என்று தம்பட்டம் அடித்துக் கொண்டிருக்கின்ற இந்தியா, இந்தியாவினுடைய வெளியுறவுத்துறை, அமெரிக்காவே எங்களை பார்த்து வியக்கிறதுன்னு சொல்லி தம்பட்டம் அடிக்கின்ற இந்தியா, உலகின் பெரிய வல்லரசு, பொருளாதார வல்லரசு என்று தம்பட்டம் அடிக்கின்ற இந்தியா, இத்தனை பில்லியன் அத்தனை பில்லியன் என்று போற போக்கில் அள்ளிவிட்டு கொண்டிருக்கின்ற இந்தியா கடைசியாக ஆப்கானிஸ்தானத்துக்கிட்ட போய் கெஞ்சி எங்கள் நாட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி வெத்தலை வாக்கு வைத்து கூப்பிட்டு அவன் சொல்றதுக்கெல்லாம் தலையாட்டி பெண் பத்திரிகையாளர்கள் வரக்கூடாது என்று பத்துவா போட்டு கடைசியாக ஒரு வழியாக ஆப்கானிஸ்தான் காலிலும் சரண்டர் ஆயிட்டாங்க. விழுக வேண்டிய கால் அது ஒன்று தான் பாக்கி இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். அவன் காலிலையும் விழுந்தாச்சு. இனி என்ன இந்தியாவிற்கு இனி என்ன மாதிரியான பிம்பம் இருக்கிறது? இந்தியாவிற்கு மான மரியாதை ஏதாவது இருக்குதா? இந்தியாவுக்கு சூடு சொரணை ஏதாவது இருக்குதா என்று இனி நம்ம மைக்ரோஸ்கோப் வச்சு தான் பார்க்கணும். அந்த அளவிற்கு வெளியுறவு கொள்கை மிக மிக மோசமாக போய்விட்டது. ஆர்டர் போடுகின்ற இடத்துல இருக்கக்கூடிய இந்தியா ஆப்கானிஸ்தான் காலிலே விழுகின்ற அளவிற்கு நிலைமை மிகவும் மோசமாகிவிட்டது என்றுதான் நாம் சொல்ல முடியும். இப்படியெல்லாம் குட்டி நாடுகள் அவர்களுக்கெல்லாம் இந்தியா தன்னுடைய பணத்தை வாரி வழங்கி, ஆயுதங்களை வாரி வழங்கி எதை சாதிக்கப் போகிறது? இன்றைக்கு நம்மளோட இருப்பான், நாளைக்கு இன்னொரு பக்கம் சேர்ந்துக்கிடுவான். நம்பகத்தன்மை இல்லாதவர்கள். இந்தியாவில் இந்துக்களை தூண்டிவிட்டு பாரதிய ஜனதா கட்சி, பாரதிய ஜனதா அரசு என்ன செய்கிறது என்று ஆப்கானிஸ்தானுக்கு தெரியும். அவனை பொறுத்தளவில் இந்த நேரத்தில் ஏதாவது பண்ணிக்கலாம், சில்லறை ஆயுதங்களை பெற்றுக்கொள்ளலாம் என்று அவர்களும் வந்திருக்கிறார்கள். அவர்களை அதை நிறைவேற்றிவிட்டு போய்விட்டார்கள். தாங்கள் சொன்ன நிபந்தனையின்படி பெண்கள் வரக்கூடாது என்ற நிபந்தனையும் நிறைவேற்றி காட்டிவிட்டு சென்று விட்டார்கள். இப்ப கடைசியா பத்திரிகையாளர்கள் கேட்பதற்கு சொல்லுகிறாங்க, கடைசியாக இந்த விஷயத்தில் பெண்கள் வரக்கூடாது என்று சொன்னீர்களே என்று பத்திரிகையாளர்கள் கேட்பதற்கு அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், அது டெக்னிக்கல் எரர். என்னையா டெக்னிக்கல் எரர்? இதில் என்ன டெக்னிக்கல் எரர்? குறிப்பிட்டு பெண்கள் வரக்கூடாது என்று சொல்றதுல என்ன டெக்னிக்கல் எரர் வரப்போகுது? இதெல்லாம் அல்லாவுக்குத்தான் வெளிச்சம் அல்லது ஸ்ரீராமனுக்குத்தான் வெளிச்சம். மீண்டும் ஒரு காணொலியிலே சந்திப்போம். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்க. கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.